நம்ம தமிழ் டியூப் ரிவ்யூஸு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஐயோ, தீப்பொறி திரும்பவும் பார்த்து குடிசை எரிஞ்சு.
அமரேந்திர பாகுபலியாகிய நான்
என்ன தெரிகிறது?
மதிமக்களின் உடல், பொருள், மானம்.
என்ன தெரியாம ஆசீர்வாதம் வாங்குறியா? நான் சூரிய வம்ச சரத்குமார், இவர் தேவயான. என்கிட்ட தெரியாம ஆசீர்வாதம் வாங்கிட்டு IAS exam எழுத போறாரு. இந்த வெறுப்பேத்துற வேலை வேணாம்.
உயிர் தியாகம் செய்யவும் தயங்க மாட்டேன் என்று.
கண்ணுல தண்ணி வச்சு
அவர்தான் கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கதையில ஒரு கசமுசல்லாம் ஏற்பட்டு.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
அதுல ஒரு குண்டச்சி கராத்த பழைய இருப்பா போல இருக்கு. அவ அடி மட்டும் தனியா தெரியுது. இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து ஏத்துனா.
உனக்கு கிஸ் வேற கேக்குதாடா?
இந்த அளவுக்கு தெரியும். என்ன நான் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்ல இந்த ஆள் இவ்வளவு வீக்கான்னு தெரியல.
பற்றி எரியும்.
இவனை குத்துறப்ப நீ கரெக்டா அங்கிட்டு இங்கிட்டு ஓடாம சரியா மூக்குல வாங்கணும். ஓகே, அதே மாதிரி இவன் ஒன்ன குத்துறப்ப நீ இங்கிட்டு அங்கிட்டுமா ஓடக்கூடாது, கரெக்டா வாங்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஆபரேட் பண்ணி குத்து வாங்கிக்கிறேன்னு. அப்பதான்
என்ன கத்துறானா அவன் நாக்க இழுத்து கோணமா கட்டுங்க.
நீரின் அருகில் இருக்கும் வரைக்கும் கொல்லும் ஆண்மகன் என்னும்.
ஆஹா, எரியிறாங்க. ஆனா எங்க இருந்து எரியிறாங்க தெரியலையே.
அப்பா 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 அப்பா, உன் பாட்டுக்கு போயிட்டியப்பா.
என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்கி தின்னு முடியும். முகரைய பாரு, முகரைய.
என்னடா என்ன?